தமிழ்நாட்டில் பார்க்க வேண்டிய இடங்கள். ஒன்று. வட தமிழகம் நார்த் தமிழ்நாடு, சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை மரீனா பீச், கபாலீஸ்வரர் கோவில், மகாபலிபுரம். வண்டலூர் பூங்கா, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில், காமாட்சி அம்மன் கோவில், பட்டு நெசவு மையம் வேலூர், வேலூர் கோட்டை, ஜலகண்டேஸ்வரர் கோவில். ஆற்றுப்பக்கம் தங்க கோவில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில், கிரிஸ்டல் மலை, ரமண மகரிஷி ஆசிரமம். இரண்டு. மேற்கு தமிழகம் வெஸ்டர்ன் தமிழ்நாடு, கோயம்புத்தூர், ஊட்டி, ஏற்காடு, ஈரோடு. சேலம், ஊட்டி, ஊட்டி மலை ரயில், தாவரவியல் பூங்கா, தோட்டபெட்டா சிகரம், கோடைக்கானல் ஏரி, சில்வர் கேஸ்கேட் அருவி, பைன் காடு ஏற்காடு, ஏற்காடு ஏரி, Pagoda point. Ladies seat Coimbatore, Isha Yoga மையம், மருதமலை முருகன் கோவில். மூன்று. தென் தமிழகம் சவுத் தமிழ்நாடு, மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். திருமலை நாயக்கர் மஹால் திண்டுக்கல், சீர்காழி அருவி, கோடைக்கானல் அருகிலுள்ள மலை பாதைகள் திருநெல்வேலி, நெல்லை அப்பர் கோவில், பாபநாசம் அருவி, மணிமுத்தாறு அணை கன்னியாகுமரி, திருவள்ளுவர் சிலை. விவேகானந்த ராக் நினைவிடம், சூரியோதயம் பார்வை. நான்கு. கிழக்கு தமிழகம் ஈஸ்ட் தமிழ்நாடு, கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, ராமேஸ்வரம், தஞ்சாவூர் பெரிய கோவில், தஞ்சை அரண்மனை. கலைச்சிற்பங்கள் திருச்சி, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், ராக்ஃபோர்ட் கோவில் ராமேஸ்வரம், ராமநாதசுவாமி கோவில், பாம்பன் பாலம், தனுஷ்கோடி கடலூர், சில்வர் பீச். வீராணம் ஏரி நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி ஆலயம். ஐந்து. இயற்கை மற்றும் வனவிலங்கு தளங்கள் நேச்சர் மற்றும் வைல்ட் லைஃப், மாதுமலை வனவிலங்கு காப்பகம், நீலகிரி ஆனைமலை, இந்திரா காந்தி வைல்ட் லைஃப் சாங்சுரி, கல்லாறு அருவி, கோயம்புத்தூர் அருகில் குறும்பள்ளி அருவி, திருநெல்வேலி. ஆறு. முக்கிய மத தளங்கள் ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ், ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர்.